அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்பவுமே பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் ஏதாவது நெகட்டிவ் பவர் இருக்கிறதா நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த நெகட்டிவ் பவர், அதாவது அந்த கெட்ட சக்தி பார்த்திங்கன்னா என்ன பண்ணாலும் வெளியே போகலை. ஒன்று ஏதோ ஒரு ஒரு சிலர் வீட்டிலலாம் ஏதோ ஆன்மா இருக்கிற மாதிரியெல்லாம், ஏதோ துன்புறுத்துகிற மாதிரியெல்லாம் கண்டிப்பாக ஒரு சிலர் ஃபீல் பண்ணுவாங்க. அதை எப்படி என்ன பரிகாரம் செஞ்சால் சரியாகும் அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா பேர்கிட்ட பரிகாரம் பண்ணியும் அதில் பலன் இல்லாமலும் இருக்கலாம். இந்த மாதிரி கெட்ட சக்திகள் வீட்டில் இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க, அது வந்து எந்த வித கெட்ட சக்தியாக கூட இருக்கலாம். ஒன்று ஆன்மா பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஏதாவது செய்வினை பிரச்சனையாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு உயிரினம் மொத்த கெட்ட சக்தியையும் சரி பண்ணிடும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுதை தாங்க. இந்த கழுதை வந்துட்டு அப்படி ஒரு அபார சக்தி கொண்டது. அதாவது கெட்ட சக்திகளை விரட்டும் சக்தி கொண்டது. இந்த கழுதையை நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் கெட்ட சக்தி இருக்குதுன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, ஒரு நாள் முழுவதும் அந்த கழுதையை வந்து நீங்கள் கட்டி வச்சிடணும். வீட்டில் வீட்டில் கட்டி வச்சுட்டு நீங்கள் எல்லாம் வெளியே போயிடணும். கழுதையை மட்டும் வீட்டில் கட்டி வச்சிடணும். அந்த கழுதை வந்துட்டு அந்த கெட்ட சக்தியை வந்து உ உணரக்கூடிய சக்தி இந்த கழுதைக்கு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கழுதையோடைய வாசத்திற்கு கெட்ட சக்திகள் வந்து வீட்டை விட்டு போயிடும் அப்படின்னு ஐதீகம் இருக்குது. இந்த கழுதையினுடைய ரோமங்கள் கீழே விழுந்தாலும் சரி, இல்லை கழுதையினுடைய கழிவுகள் வீட்டில் வந்து கீழே விழுந்தாலும் சரி, அதனுடைய மலம் இதெல்லாம் வீட்டில் கழிக்கும்போது அந்த வாசனை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக துர்சக்திகளுக்கு, துஷ்ட ஆன்மாக்களுக்கு அந்த வாசம் வந்து கண்டிப்பாக பிடிக்காது. இதனுடைய ரோமம் பட்டாங்கூட அதில் கெட்ட சக்திகளுக்கு அது பிடிக்காது அப்படின்னு ஐதீகம் இருக்குது. கண்டிப்பாக கழுதையை வீட்டில் ந இரவு முழுவதும், அதாவது ஒரு நாள் முழு இருபத்தி நாலு மணி நேரமும் கட்டி வச்சுட்டு வெளியே போயிடணும். அதற்கு உணவு வச்சுட்டு வெளியே போயிடுங்க. கண்டிப்பாக வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல் மொத்தமும் வெளியேறிடும். நீங்கள் நிறைய பேர் வீட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னை பார் யோகம் வரும்னு சொல்லி அந்த கழுதை படம் வச்சுருக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி கழுதை படம் வைக்கிறதுமே ரொம்பவுமே சிறந்தது. அந்த படத்திற்கே அவ்வளவு சக்தி இருக்கும்போது கழுதையவே நீங்கள் டைரெக்டாக வீட்டில் கட்டி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறை ஆற்றல் வீட்டை விட்டு வெளியேறும், வீட்டில் நன்மை ஏற்படும். அதாவது நேர்மறை ஆற்றல் முழுவதும் வீடு முழுவதும் பரவ நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.